அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தஃப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று சூரா அல் பக்ராவினுடைய முப்பத்தைந்து மற்றும் முப்பத்தி ஆறு வசனத்தின் விளக்கத்தை பார்ப்போம். வகுல்னா யா ஆதம் உஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னத வகுலா மின்ஹா ரகதன் ஹைஸு ஷி'துமா வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகூனா மினல் ஸாலிமீன். ஃபஅஸல்லஹும ஷைத்தானு அன்ஹா ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கான ஃபீஹி வகுல்னா ஹ்பிது பஅதுக்கும் லிபஅதின் அதுவுன் வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ரு வமதாஉன் இலா ஹீன். நாம் ஆதமே, நீரும் உம்முடைய மனை துணைவியரும் இந்த சொர்க்கத்தில் வசித்து கொள்ளுங்கள். இங்கு நீங்கள் விரும்பிய விதத்தில் தாராளமாக உண்ணுங்கள். ஆனால் இந்த மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள். அவ்வாறு நெருங்கினால் அநீதி இழைத்தோரில் நீங்களும் ஆகிவிடுவீர்கள் என்று கூறினோம். ஆனால் ஷைத்தான் அம்மரத்தை வைத்து அவ்விருவரையும் வழிதவர செய்தான். அதனால் அவர்கள் இருந்த நிலையிலிருந்து அவர்களை வெளியேற்றிவிட்டான். ஆகவே நாம் நீங்கள் அங் இங்கிருந்து கீழிறங்கி சென்று விடுங்கள். உங்களில் சிலர் சிலருக்கு பகைவர்களாக இருப்பீர்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை உங்களுக்கு பூமியில் வசிப்பிடமும் அனுபவிக்க வாழ்வாதாரமும் உண்டு என்று கூறினோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சிரமணியுமாறு வானவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான். அதற்கு கட்டுப்பட்டு இப்லீஸை தவிர மற்ற அனைவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சிரமணிந்தனர். இதன் மூலம் அவருக்கு மரியாதை வழங்கிய இறைவன் வேறொரு வகையிலும் அவரை கண்ணியப்படுத்துவதை இங்கு விவரிக்கின்றான். அதாவது சொர்க்கத்தில் தாம் விரும்பிய இடத்தில் தங்கிக் கொள்வதற்கு நல்ல முறையில் மனமகிழ்வுடன் வேண்டிய அளவு தாராளமாக உண்பதற்கும் அவர்களுக்கு அனுமதி வழங்கினான். இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தங்க வைத்த சொர்க்கம் வானத்தில் உள்ளதா அல்லது பூமியில் உள்ளதா என்பதில் அலி அறிஞர்களிடையே கருத்து வேறுபாடு நிலவுகிறது. அது வானத்தில் உள்ளதுதான் உள்ளது என்று கருத்தையே பலர் கொண்டுள்ளனர். முஅத்தஸ் முஅத்தசிலா மற்றும் கத்ரியா ஆகிய வேறுபட்ட கொள்கையுடைய பிரிவினர் அது பூமியில்தான் உள்ளது என்று கூறியிருப்பதாக குர்துபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது தொடர்பான கூடுதல் விளக்கம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அல் ஆராஃப் என்னும் ஏழாவது அத்தியாயத்தின் விரிவுரையில் இடம்பெறும்.
அப்ப பாருங்க, ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த ஒட்டுமொத்த மனித இனமும் அறிய வேண்டிய ஒரு முக்கியமான தகவல். இந்த தகவலை மட்டும் அல்லாஹ் கூறவில்லை என்றால் அந்த மனித சமூகத்துக்கு தெரியாது. நினச்சிக்கிட்டு இருக்கான், என்ன படைச்சிச்சு, நாம் எப்படி இந்த பூமிக்கு வந்தோம், எதுக்கு வந்தோம், ஏன் வந்தோம், எதுவுமே தெரியாமல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கற்பனை. அதுலேயும் ஒருத்தவங்களாம் தூரமாக போய் கடவுள்லாம் எதுவும் கிடையாது, நமக்கெல்லாம் நம்மெல்லாம் எதுவும் படைக்கல, நம்மளாம் வந்தோம், நம்மளாம் இருக்கோம், நம்மளாம் அழிய போகிறோம் என்பதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, அதே போல் இந்த மனிதர்கள் தமக்கு இந்த உலகத்தில் ஒரு எதிரியான ஒரு சமூகம் இருக்குது, எதிரியான ஒரு இனம், ஜின் இனம் இருக்குது, ஷைத்தான் என்பவன் இருக்கிறான் என்பதையும் இந்த மனித சமூகம் அறியவில்லை. எதிரின்னு நினச்சிக்கிட்டா இன்னொரு மொழி பேசுகிறவனையும் இன்னொரு நாட்டுக்காரனையும் தன்னுடைய நிறத்தில் வேறுபடக்கூடியவனையும் வணங்குவதில் வேறுபடக்கூடியவனை தான் என்ன செய்ய சகோதரர்களே, எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு இயல்பு மனிதர்களுடைய உலக வாழ் மக்கள்கிட்ட இருக்கு. ஆனால் இறைவன் மிக தெளிவாக பேசுகிறான், உங்கள் தாய் தந்தையர் யார், அவர்களுக்கு என்ன அநீதம் இழைக்கப்பட்டது, எந்த சொர்க்கத்திலிருந்து நீங்கள் அவங்கள அவன் இறக்கினானோ அவன் மிக கடுமையான எதிரி உங்களுக்கு, ஒருபோதும் ஷைத்தான் அவங்களுடைய அவனுடைய அடிசுவடுகளை பின்பற்றாதீங்க என்பதாக அல்லாஹ் அடிக்கடி குர்ஆன்ல சொல்கிறான். பாருங்க, இந்த விஷயம் போய் கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட. பாருங்க, அப்போ ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பத்தி அல்லாஹ் விளக்குகிறான். அந்த மரம் என்ன மரம், மிக அற்புதமான ஒரு விளக்கம். சரி, ஷைத்தான் எப்படி சொர்க்கத்துக்குள்ள வந்தான் இவங்களை கெடுக்கிறதுக்கு, அதை பற்றியான விளக்கமும் இந்த வசனத்துடைய தொடராக இமாம் அவங்க கொண்டு வராங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அதை பார்ப்போம். அப்போ பாருங்க, இதுதான் அசல் நம்முடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த சொர்க்கத்திலிருந்து இறங்கினதும் மீண்டும் அதே சொர்க்கத்திற்குள் மனிதன் எவரெல்லாம் நுழைகிறாங்களோ அவர்களெல்லாம் கண்ணியம் பெற்று விட்டார்கள். யாரெல்லாம் அங்கு செல்லாமல் அந்த ஷைத்தானை பின்பற்றினார்களோ அவன் எந்த இழிவிற்கு நரகத்திற்கு செல்லுவானோ அந்த இடத்துக்கு மீதி உள்ளவங்க சென்றுவாங்க. ரெண்டே பிரிவு தான், ரெண்டே பிரிவு தான், சத்தியத்தை பின்பற்றியவர்கள், அசத்தியத்தை பின்பற்றவர்கள். இந்த இந்த தொடரை தொடர்ந்து அடுத்து நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சீங்கன்னா தெரியும், அல்லாஹ் ரொம்ப தெளிவாக சொல்லுவான், நபியே நீங்கள் ரொம்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப கவலைப்படுவாங்க, அழுவாங்க, புலம்புவாங்க, அப்படி ஒரு கவலை கண்ணீர் வழிவிடும் அவங்களுக்கு. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், நபியே நீங்கள் போங்க, நீங்கள் துனியாவுக்கு போங்க, சிறிது காலம் இருங்க, என்னிலிருந்து ஒரு அழைப்பாளர் உங்களின் பக்கமாக வருவார், என்னுடைய பக்கமாக என்னை நான் ஒருவன் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு வருவார். யாரெல்லாம் அந்த அழைப்புக்கு பதில் கொடுத்தாங்களோ மீண்டும் இந்த சொர்க்கத்துக்குள் நுழைவாங்க என்ப என்ற அந்த வாக்குறுதியோடு அல்லாஹ் அங்கே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அங்கிருந்து இறக்குவான். அந்த அழைப்பாளர் யாராக இருக்காங்கன்னா அதுதான் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய தூதுவர்களை பின்பற்றுங்க என்பதாக. அல்லாஹ்வுடைய ஒன்னே கால் லட்சம் நபிமார்கள் தான் அவங்க.
யார் நபிமாருடைய அழைப்புக்கு லப்பைக்குன்னு பதில் கொடுத்தாங்களோ, இன்னைக்கு நம்ம லப்பைக்கு யார் ரசூலுல்லான்னு சொல்லி தான் இன்னைக்கு தீன்ல இருக்கிறோம். யாரெல்லாம் அழைப்பு கொடுத்தாங்களோ அல்லாஹ் சொன்ன அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்கள். யாரெல்லாம் அதை மறுத்து எகத்தாளம் பேசி வரம்பு மீறி வீண் விவாதா விவாதண்டங்களில் இறங்குனாங்களோ அவர்களெல்லாம் மறுத்தவர்கள். நிச்சயமாக அதற்கான கூலி அவர்கள் இறைவனிடத்தில் பெற்றுக்கொள்வார்கள். சில மீதி உள்ள தொடர நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.